ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இந்த ஏகத்துவ பிரச்சாரம் செய்து வந்த பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சியை, ஒரு அதிசயமான அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை இன்றைய தினம் நாம் அறிந்து கொள்ளவிருக்கிறோம். அந்த நிகழ்ச்சி என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மண்ணுலகிலிருந்து விண்ணுலகத்திற்கு பயணம் மேற்கொண்ட நிகழ்ச்சி. மழை பெய்யுதா? சரி சரி. பயணம் மேற்கொண்ட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியிலிருந்து புறப்பட்டு ஒரு இரவுக்குள்ள ஏழு வானங்களையும் போய் பார்த்து, அதையும் தாண்டி போய் அல்லாஹ்வுடைய ஏராளமான அற்புதங்களையும் அதிசயங்களையும் பார்த்துவிட்டு ஒரு இரவுல திரும்பி விட்டார்கள் என்பதுதான் மேராஜ். இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் இந்த நிகழ்ச்சிக்குள்ள நம்ம நுழையிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். என்னவென்றால், பொதுவாக தொழுகை அஞ்சு வேளைன்னு சொல்றோம். இதுல முஸ்லிம்களுக்குள்ள எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. நோன்புல பெருசா கருத்து வேறுபாடு கிடையாது. ஜக்காத்துல கருத்து வேறுபாடு கிடையாது. அது மாதிரி அல்லாஹ் இருக்கிறாங்கிறதுல, வானவர்கள் இருக்கிறாங்க நம்புறதுல, வேதங்கள்ல, தூதர்கள்ல எந்த வேறுபாடும் கிடையாது. ஆனா இந்த மேராஜ் என்ற நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம்களுக்குள்ளேயே இன்றைக்கு சொல்லலாம், ஆதியில இருந்த இரண்டு விதமான கருத்துக்கள் முஸ்லிம்கள்ட்ட நிலவுது. ஒரு சின்ன கூட்டத்தார் வந்து மேராஜ் ஒண்ணு கிடையாது, அதெல்லாம் சாத்தியமே கிடையாது என்று மறுத்திருக்கிறாங்க. முஸ்லீம்கள் சொல்லிக்கொண்டு, அதாவது முஃதஸிலான்னு சொல்லக்கூடியவங்க, எல்லாமே அறிவுபூர்வமாகத்தான் அவங்க எல்லாத்தையும் சிந்திக்கிறோம்னு சொல்லக்கூடியவங்க இந்த நிகழ்ச்சியெல்லாம் மறுத்திருக்கிறாங்க. அதனால இந்த நிகழ்ச்சி சம்பந்தமான ரெண்டு விதமான கருத்து எப்படி உருவாகுது அப்படிங்கிறதான் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறணும். திருமறை Quran ஐ பொறுத்த வரைக்கும் இந்த மேராஜ் என்ற நிகழ்ச்சியை முழுமையாக அல்லாஹ் Quran ல சொல்லல. மேராஜ்னு சொல்லி ஒரு சம்பவத்தை நம்ம நம்புறோம் இல்லையா, அந்த நிகழ்ச்சியை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முழு அளவுக்கு விழாவாரியாக திருக்குரான்ல விளக்கவே இல்லை. எந்த அளவுக்கு அல்லாஹ் Quran ல சொல்றான்னு கேட்டா, சூரத்துல் இஸ்ராண்டே ஒரு சூரா இருக்குது, பதினஞ்சாவது ஜுசுடைய ஆரம்பம். அதுல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், சுப்ஹான் அல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. சுப்ஹான் அல்லதி, அவன் மிக்க தூய்மையானவன். எவன் தூய்மையானவன்? அஸ்ரா பி அப்திஹி, தன்னுடைய அடியாரை கூட்டிச் சென்றான். லைலன் ஒரு இரவிலேயே, மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா, மஸ்ஜிதுல் ஹராம் என்று சொல்லப்படக்கூடிய காபாவில் இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா என்று சொல்லப்படக்கூடிய பைத்துல் முகத்தஸ் வரைக்கும், ஜெருசலம் வரைக்கும் ஒரு இரவிலே அழைத்து தன்னுடைய அடியாரை அழைத்து சென்ற இறைவன் மிக தூய்மையானவன் அப்படின்னு சொல்லி திருமறை Quran மேராஜில் ஒரு சின்ன ஒரு பகுதியை சொல்லுது. Quran ல எந்த அளவுக்கு இருக்குன்னு கேட்டா, ஒரு இரவுக்குள்ள பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்காவிலிருந்து அழைச்சுக்கிட்டு பைத்துல் முகத்தஸ்ல கொண்டை காட்டிட்டு ஒரு இரவுல திரும்பிட்டாங்கிறத அந்த வசனம் சொல்லுது. அப்படிப்பட்ட இறைவன் ரொம்ப தூய்மையானவன். ஆனா ஹதீசுகள்ல என்ன சொல்லப்படுதுன்னா, பைத்துல் முகத்தஸோட நிறுத்திக் கொள்ளாமல் அங்கே இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முதல் வானம், இரண்டாவது வானம், மூணாவது வானம், நாலாவது வானம், அஞ்சு ஆறு ஏழாவது வானம், அதை தாண்டி சிதறத்துல் முன்தஹா, இதையெல்லாம் போய் அப்புறம் சொர்க்கம் நரகம் அங்க உள்ள காட்சிகள் இதுகளை எல்லாம் அல்லாஹ் காட்டிவிட்டு அப்புறமேல ஐந்து வேளை தொழுகை அல்லாஹ் கடமையாக்கி அதையும் அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றுக்கொண்டு அதை இரவுல திரும்பி வந்தார்கள் என்று கூடுதலாக ஹதீசுகள்ல இருக்குது. Quran ல இருக்கிறது என்னன்னு கேட்டா, மக்காவில இருந்து ஆரம்பிச்சு பைத்துல் முகத்தஸ் வரைக்கும், ஜெருசலம் வரைக்கும் போயிட்டு வந்ததுதான். இதுல முஸ்லீம்கள் சொல்லக்கூடியவர்கள்ல ரெண்டு சாரா, ரெண்டு வகையாக அவங்களை பிரிக்கலாம். ஒரு சாரா என்ன பண்றாங்கன்னா, ஒரு ராத்திரிக்குள்ள அது எப்படி போயிட்டு வர முடியும்? அவங்க சந்தேகம்லாம் எப்படி இதுல வந்து அவங்களுக்கு டவுட் வருதுன்னா, ஒரு ராத்திரிக்குள்ள இங்க இருந்து போய் அப்புறம் ஏழு வானத்தையும் போய் அங்க உள்ளதெல்லாம் பார்த்துட்டு திரும்பி வந்து ஒரு ராத்திரிக்குள்ள வந்து சேருதுங்கிறது இது எப்படி இது எப்படி சாத்தியமாகும்? இது நடக்குமா?
இப்படிங்கிற அடிப்படையில சிந்திக்கக்கூடியவர்கள் இதை வந்து முழுசா நம்புறது கிடையாது. முஸ்லீம்னு சொல்லிக்கிருவாங்க, இதெல்லாம் வந்து நடந்திருக்காதுங்க அப்படின்னு சொல்லி இதுக்காக வேண்டி என்ன செய்வாங்க, Hadhees ஐ கூட நிராகரிச்சிருவாங்க. அதாவது Hadhees ல அப்படி குறை இருக்குமுங்க, அதெல்லாம் நம்ம நம்ப முடியாது அப்படிம்பாங்க. அவர்கள்ட்ட நம்ம ஒரு கேள்வி ஒண்ணு கேட்கலாம். சரி, அது நம்புறோம், நம்புற மாதிரி இல்லைங்கிறீங்கல்ல, ஒரு ராத்திரில மக்காவில இருந்து பைத்துல் முகத்தஸ் வரைக்கும் போயிட்டு வந்ததை Quran சொல்லுதுல, அது மட்டும் நம்புற மாதிரி இருக்குதா? உங்க பார்வையில ஒரே ராத்திரிக்குள்ள ஆயிரக்கணக்கான கிலோமீட்டருக்கு போயிட்டு அந்த காலத்துல, இந்த காலத்துல கூட சொல்லலாம், ஒரு ராத்திரில போயிட்டு வர்றதுக்கு வாகனம்லாம் மனுஷன் கண்டுபிடிச்சுட்டான். அந்த காலத்துல வந்து இந்த வாகனத்துல வச்சுக்கிட்டு மக்காவுல இருந்து புறப்பட்டு ஜெருசலம் வரைக்கும் போய் அங்கிருந்து மறுபடியும் திரும்பி இங்க வந்து சேர்ற ஒரு ராத்திரியில, ஒரு இரவு என்பது இஷாவில இருந்து சுப்பு வரைக்கும் உள்ளதுதான். இஷாவை முடிச்ச சுப்பு வரைக்கும் உள்ள அந்த சின்ன டயருக்குள்ள அவ்வளவு தூரத்துக்கு போயிட்டு திரும்பி வர முடியுமா? அது முடியாது. நம்ம அறிவை கொண்டு பார்த்தால் முடியாது, சாத்தியமற்றது. அப்ப அது சாத்தியம் இல்லைங்கிறத நம்ம எதுக்கு நம்பணும்? அல்லாஹ் சொல்லிட்டாங்கிறது தான் நம்புனீங்க. அல்லாஹ்வுக்கு முடியும்னு நினைச்சுதானே நம்புறீங்க. அல்லாஹ் நினைச்சானா இது ஒரு சின்ன விஷயம் நினைச்சா நம்புறீங்க. அப்படி ஒரு அடிப்படையில் இருக்கும் பொழுது இந்த ஏழு வானத்துக்கு எப்படி போனாங்கிற கேள்வியை கேட்டுட்டு Hadhees நிராகரிக்குது ஒரு கூட்டம். Hadhees ல எல்லாம் சொல்றாங்க நம்புற மாதிரியா இருக்குது, அது நம்புற மாதிரி இல்லைன்னா இதுவும் நம்புற மாதிரி தான் இல்லை. இந்த மாதிரி பார்வையில பார்த்தோம்னா நம்ம எப்படி பார்க்கணும்? நான் கேட்கிறேன், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர்னு நீங்க எப்படி நம்புறீங்க? அல்லாஹ்வுடைய தூதர் நம்புறீங்கல்ல, அல்லாஹ்வுடைய தூதர்னு எப்படி நம்புறீங்க? ரொம்ப சிம்பிள். அதாவது இதை விட பாரதூரமான நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறோம். சரி, எனக்கு உள்ள ஆச்சரியம் என்னன்னு கேட்டா, இதுல பெரிய சந்தேகத்தை கிளப்பக்கூடிய இப்படி நடக்கும்னு ஒரு சைத்தான் வந்து நம்ம உள்ளத்துல ஒரு குழப்பத்தை உண்டாக்குறானே, இது சின்னது. இதை விட அதிசயமான சமாச்சாரங்களை நம்ம சாதாரண நம்பிக்கிட்டு இருக்கிறோம். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் நம்புறோமே, எப்படி நம்புறோம்? அல்லாஹ் அங்க இருந்து ஒரு மலக்கை அனுப்பி அவர் வந்து செய்தியை சொல்லி அவர் தூதராக்குனார் நம்புறீங்க. இது எப்படி சாத்தியமாகும்? அந்த செகண்ட்ல அவர் வந்து இறங்கிடுறாரு. ஒரு சம்பவம் நடந்துகிட்டு இருக்கும், ஒரு கேள்வி கேட்பாங்க, ரூஹ் என்றால் என்ன? கேள்வி கேட்ட உடனே ஜிப்ரீல் வந்து சொல்லிடுவாரு, ரூஹுனா என்னன்னு கேட்கறாங்க, அதுக்கு இப்படி பதில் சொல்லு. இந்த ஜிப்ரீல் அங்கிருந்து வருவதற்கு எடுத்துக்கொண்ட நேரம் எவ்வளவு? ஜிப்ரீல் ஒரு கேள்வியை கேட்கிறாங்க யூதர்கள் வந்து, கேள்வி கேட்ட உடனே வஹி வருது. அந்த செகண்ட்லயே அந்த செகண்ட்லயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் இப்படி எனக்கு வஹி அறிவிச்சிருக்கிறான்னு ரிப்ளை கொடுக்கறாங்க. அந்த செகண்ட்ல அவன் தெரிஞ்சிட்டு போயிடுறான். இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அங்கிருந்து வந்து சேர்வதற்கு எடுத்துக்கொண்ட டைம் எத்தனை நாள் எடுத்தாங்க? கேள்வி கேட்டவன இருங்க பதினஞ்சு நாள் பொறுங்க, அவ்வளவு தூரத்துல வரணும்ல, ஜிப்ரீல் வரட்டும், அவர் ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஆன பிறகு நான் சொல்றேன்னு சொன்னாங்களா? இல்ல. அப்ப அந்த அதே ஜிப்ரீல் தானே கூட்டிட்டு போறாரு. அவரு என்ன மாதிரி வேகமா வந்தாரோ அதே வேகமா கூட்டிட்டு போக முடியும். அந்த உலகமே வேற. நம்ம என்ன நினைக்கிறோம்னு கேட்டா, மனிதனுடைய ஒரு பலவீனத்தை விளங்கிருங்க. நமக்கு எது முடியுமோ அதுதான் கடவுளுக்கு முடியும்னு நம்ம நினைக்கிறோம்.
அப்படி நினைச்சீங்கன்னா நீங்க அல்லாவே நம்பல. அடிப்படை நீங்க மேராஜை மட்டும் நம்பலன்னு சொல்ல முடியாது. நீங்க கடவுளே நம்பல. கடவுள்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களை மாதிரி நினைக்கிறீங்க. உங்களுக்கு எது முடியுமோ, உங்களுக்கு எது முடியாது. ஒரு ராத்திரில உங்களுக்கு தூரம் போயிட்டு வர முடியாது, அதனால முடியாதுன்னு. உங்களுக்கு முடியாது, எனக்கு முடியாது, படைச்ச இறைவனுக்கு முடியாதா?